All welcome back to vlog with Delna. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பால் கொழுக்கட்டை எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். இது வந்து என் தங்கச்சி தான் கேட்டா, ஸோ அவளுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவளோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு கேட்கலாம். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுவா, நல்லா இருக்குன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவா. நம்ம பார்க்கலாம் என்ன சொல்கிறான்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 1 கப் மைதா எடுத்திருக்கோம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஹாட் வாட்டரில் சால்ட் போட்டு நம்ம லைட்டாக கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ண.
சூடாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நீங்கள் கரண்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணணும்.
இதுக்கு தனியாக வெள்ளைப்பாகு எடுத்து வைக்கணும். அதுக்காக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். இதுக்கு வந்து பக்குவம்லாம் எதுவும் இல்லை, அது கரைஞ்சிட்டாலே போதும். இப்போ நம்ம 1 டம்ளர் சிறுபருப்பு வந்து ஆட் பண்ண போகிறோம். பண்ணி கொதிக்க வைக்கணும். இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம். இது குட்டி குட்டி பால்ஸாக உருட்டிக்கலாம். நம்ம அவளை வந்து நம்ம அந்த பால் கொழுக்கட்டைக்கு கொழுக்கட்டை ரவுண்ட் ரவுண்டாக உருட்ட சொன்னேன். அவள் என்ன பண்ணி வச்சுருக்கான்னு நீங்களே பாருங்களேன். இதுதான் உருண்டையா? என்ன உருண்டை பயங்கரமாக இருக்குது.
உங்களுக்கு இந்த உருண்டை போதும்.
உங்களுக்கு தாங்க அது. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கணும் நம்ம உருட்டின பாலை. பட் வந்து நான் பருப்பு வந்து அதிகமாக தண்ணி வச்சுட்ட போல் நம்ம ஸோ அந்த பருப்பு தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு. இப்போ வந்து நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சு. நம்ம உருட்டி வச்சுருக்க பால்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேக வச்ச இந்த மைதா பால்ஸ் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து என்னென்ன ஆட் பண்ணணும்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தனியாக வந்து வெள்ளை பாகு வந்து கரைச்சி அதை வடிகட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து சிறுபருப்பை வந்து நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட தேங்காய் பால் இருந்தால் கூட நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். இப்போ கடைசியாக 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ கேட்கலாம். ரிவ்யூ கேட்க டைம் வந்துடுச்சு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.
Really nice.
உண்மையாகவே நல்லா இருக்கா?
நிஜமா நல்லா இருக்கா?
Okay, thank you.
நான் மைதா மாவு செஞ்சுருக்கேன். நீங்கள் அரிசி மாவுலேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video. Bye. Stay tuned for another video.